الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மழை பொழியும் பொழுது ஒரு துஆ ஒன்று செய்வாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, யா அல்லாஹ் இந்த மழை கொட்டோ கொட்டொன்று கொட்டட்டும், அதே நேரத்தில் பயனுள்ளதாக ஆகட்டும் என்று துஆ செய்வாங்க. யா அல்லாஹ் இந்த மழையை பயனுள்ள மழையாக ஆக்கி தருவாயாக என்று துஆ செய்வாங்களாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரி ஷெரீஃபில் இந்த ஹதீஸ் இடம்பெற்றுள்ளது. எனவே நாம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து மழை பெய்யக்கூடிய இந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்போம், யா அல்லாஹ் இந்த மழையை பயனுள்ள மழையாக நீ ஆக்கி தருவாயாக, இந்த மழையின் மூலமாக ஏற்படக்கூடிய எல்லா விதமான இடைஞ்சல்களிலிருந்தும் எல்லோரையும் பாதுகாப்பாயாக என்று துஆ செய்வோம். வல்ல அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.